விடியா திமுக ஆட்சியில் தொடர் லாக்அப் மரணங்கள்.
இந்த அரசு, stalin அரசு பதவியேற்ற பிறகு 24 காவல் மரணங்கள் 5 வருஷத்துலனா ஒரு வருஷத்துக்கு வந்து 5 காவல் மரணங்கள் கிட்டத்தட்ட. ஸோ திராவிட மாடல் ஆட்சியோட ஒரு உண்மையான சாதனை என்று நாம் இதை சொல்லலாம்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
அஜித்குமாருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் உலுக்கி இருக்கிறது.
18 இடங்கள்ல மண்டை ஓட்டு கால் பாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க 18 இடங்கள்ல காயங்கள்.
கிட்டத்தட்ட 18 இடங்கள்ல அவருடைய உடல்களில் காயம் இருந்திருக்கிறது. அவருடைய ஆணுறுப்பு சேதம் அடைந்திருக்கிறது. காதிலிருந்து ரத்தம் வந்திருக்கிறது.
கழுத்தை நெரித்து அது மேலே ப்ரெஷர் போட்டு அதனால தான் உயிர் போயிருக்கு அப்படின்றது பிரேத பரிசோதனையில வந்ததாக தகவல்கள் காரணமாக சொல்லப்படுகிறது.
உயிர் போனதுக்கான
அப்படிங்கும் பொழுது எப்படி நீங்க இதை அலோவ் பண்றீங்க?
யாரா இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு? டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
நான் தான் கண்ணு 20 வருஷமா சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன்.
ஐயோ.
இப்ப செந்தில்வேலு அவர் வீடியோல பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா,
இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லை, எந்த ஆட்சியாக இருந்தாலும் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு தங்களுக்கு ஒரு கட்டற்ற அதிகாரமும் சுதந்திரமும் இருப்பதாக ஒரு எண்ணம் இருப்பது உண்மை.
இந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, அந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, இந்த ஆட்சியா இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகள் சில பேர் ஆணவத்தின் உச்சத்துல செயல்படுவாங்க. ஏன் ஆணவத்தின் உச்சத்துல செயல்படுறாங்க? அந்த ஆணவத்தின் உச்சத்துல செயல்படக்கூடிய நபர்களை கட்டுப்படுத்த வேண்டியதுதானே ஸ்டாலினுடைய வேலை.
சோறு தான் திங்கிறியா இல்ல பிஎல் திங்கிற? இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
அவர் தானே சர்வாதிகாரி, அவர் தானே காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய சர்வாதிகாரி.
சீக்கில சிக்கின பாண்டி மாதிரி இருக்கான்டா.
என்ன பண்றது, இருக்கான் அப்படிதான் இருக்கான். உண்மையை சொல்ல முடியுமா?
ஏன் அவர் அவர் வேலையை உருப்படியா பார்க்கல? அப்ப ஆட்சி நடத்த வக்கு இல்லையா ஸ்டாலினுக்கு, துப்பு இல்லையா ஸ்டாலினுக்கு, தத்தியா, பொம்மையா, முட்டாளா?
அவன தெருவுல மேற சூரியனாயா, எதையோ திங்கிற பண்ணியா, பொதி சுமக்கிற கழுதையா? இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னொன்னு அந்த பரதேசி.
இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
நிச்சயமாக இதை ஒரு திராவிட மாடல் ஆட்சி, எல்லாத்துக்கும் திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய நம்முடைய திமுக நண்பர்களுக்கும் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கும் நாம் வைக்கக்கூடிய வேண்டுகோள், இதையும் உங்களுடைய சாதனைகளில் ஒன்றாக நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
25 கேஸ் ஒரு அரசாங்கத்தோட ஆட்சியில் 25 கஸ்டோடியல் டெத்துனா உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
காவல்துறை கஸ்டடியில் எடுத்துக்கிட்டே இறந்து போனவங்க அல்லது காவல்துறை முறைகேடாக கஸ்டடியில் எடுத்துக்கிட்டு இறந்து போனவங்க பார்த்தீங்கன்னா 36 பேர். 36 பேர் இறந்து போயிருக்காங்க. நம்ம 25ன்னு சொல்லிட்டு இருக்கோம், 25 இல்லை 36 பேர் இறந்து போயிருக்காங்க.
நீங்க தொடர்ச்சியா இந்த 4 வருஷத்துல டே 1ல இருந்து பேசுறது திராவிட மாடல் ஆட்சி. நாங்க தான் உலகத்திலேயே வசந்தவங்க, எங்களை விட யாருமே கிடையாது.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
நீ எல்லாம் ஒரு முதலமைச்சரா? உன் குடும்பத்தை ஒருத்தனை கொண்டு போய் இந்த மாதிரி பண்ணா ஒத்துப்பியா? உன் குடும்பத்துல போலீஸ் உன் வீட்டுக்கு வந்தாலும் ஐயோ கொள்றாங்களேன்னு கத்துறல்ல, நீ ஊரை விட்டு ஓடி போறல்ல, அதுதானே மற்றவங்களுக்கும் பொருந்தும்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
அதே போல அவர் தாக்கப்பட்ட காணொளி இன்னைக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவனை படுக்க போட்டு ஒரு 2 காவலர் 2 கால் மேலே ஏறி நின்றுருக்கானுங்க, இன்னொரு காவலர் அவன் தலை மேலே ஏறி நின்றுருக்கானுங்க. நின்று கடுமையான அடி. ஒருத்தர் வந்து அவருடைய ஆண் உறுப்புல தாக்குறாரு. இந்த சித்திரவதை கிடையாது. அதுல ஒரு சின்ன ஒரு நிமிட காணொலி தான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு நிமிடமும் அந்த கோவிலுடைய பின்பகுதியில சமையல் கூட மாதிரி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்குள்ள ஜன்னல் வழியா பயந்து பயந்து ஒருத்தர் இருக்காரு. ஏன்னா 6 பேரும் மனித மிருகங்களை போல நடந்திருக்கிறானுங்க.
போராடுற வரைக்கும் போராடி பார்க்குறோம். முடியலன்னா குடும்பத்தோட விஷத்தை வாங்கி குடிச்சு செத்து போயிடுறோம்.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
போஸ்ட்மார்ட்டம் நடைபெற்ற பிறகுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல உண்மைகள் வெளிவந்திருக்கு. 18 இடங்கள்ல, 18 இடம்னா கொடுமையான முறையில அந்த பையன் எவ்வளவு பெரிய சித்திரவதைக்கு ஆட்பட்டிருப்பாங்கிறது இந்த ரிப்போர்ட்டை படிச்சாலே தெரியும். வலது கை முட்டுக்கு மேலே காயம், வலது கை மணிக்கட்டுக்கு கீழே சிராய்ப்பு காயம், இழுத்து போயிருக்காங்க. வலது பக்க நெற்றியில சிராய்ப்பு காயம், வலது பக்க கன்னத்துல சிராய்ப்பு காயம், இடது பக்க காதில் ரத்தம் உறைஞ்ச காதுக்குள்ள ரத்தம் வரல, மண்டை மேல ஏறி நின்று மண்டையில மிதிச்சா மட்டும் தான் காதுக்குள்ள ரத்தம் வரும். இடது புஜத்தில் சிராய்ப்பு காயம், அதாவது தொடையில. அப்புறம் இடது பக்க தோள்பட்டை, இடது புஜத்துல சிராய்ப்பு காயம், இடது பக்க தோள்பட்டையில முதல் முழங்கை முட்டு வரை கன்றிய காயம், ரத்தம் சுண்டி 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 அது மாதிரி. இடது பக்க மணிக்கட்டுக்கு பகுதியில் 3 சிராய்ப்பு காயங்கள், இடது பக்க விழாவில் கன்றிய காயம், இடது கரண்டை காலில் சிராய்ப்பு காயம், இடது அதே போல கைவிரல்கள் 10 கைவிரலுமே உட்பக்கமா, இந்த கைவிரல் அத்தனை கைவிரல் உட்பக்கமா மடங்கி போயிருக்கு. கைவிரல் அப்படி மடச்சி ஒவ்வொரு விரலா உடைச்சு உடைச்சுக்காங்க. அதுக்கு பிறகு இடது பக்க முதுகில் விழா பின்புறம் கன்றிய காயம், இடது பக்க இடுப்பில் சிராய்ப்பு காயம், வலது பக்க பின்முதுகில் சிராய்ப்பு காயம், மோசன் போன நிலையில் இருந்தது. இடது கால் இடது மணிக்கட்டுக்கு மேல் தோல் பிரிஞ்சு, தோல் வந்து கிழிஞ்சு போயிருக்கு. சூக்கால வச்சு மிதிச்சு அழுத்தி பிளாஸ்டிக் பிவிசி வச்சு அடிச்சதுல இடது கால் பாதத்துக்கு மேல சிராய்ப்பு காயம், வலது பக்க காதில் உட்பக்கமாக ரத்தம் உறைந்தது, ரெண்டு பக்க காதிலையும் ரத்தம் வந்திருக்கு. தோள்பட்டையில் அடி, புஜத்துல அடி, மணிக்கட்டுல அடி, இடுப்புல அடி, முதுகெலும்புல அடி, தோள்பட்டையில் அடி, 2 தொடையிலையும் அடி, 2 முட்டிலையும் அடி, காலில் அடி, உடம்பு முழுக்க அடிங்க. இதுக்கு மேல என்ன உடம்புல பாகம் இருக்கு?
ஆனா இறந்து போனதுக்கு ஒரு காரணம் ஒன்று எழுதியிருக்காங்க பாருங்க. நான் சத்தியமா சொல்றேன், இந்த கவர்மெண்ட் நல்லாவே இருக்காது. அது என்ன சொல்றாங்க, அந்த பையன் தப்பிச்சோட முயற்சி பண்ணான், ஃபர்ஸ்ட் டைம் பிடிச்சிட்டோம், செகண்ட் டைம் தப்பிச்சு போனான் பாருங்க, ஓடும்போது இடறி விழுந்து வலிப்பு வந்து செத்து போயிட்டான். இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அடிச்சு கொண்டதுக்கு அப்புறம் இவங்க ஒரு எஃப்ஐஆர் எழுதுனாங்கன்னா நீங்க யாராவது ஏத்துப்பீங்களா?
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
இன்னைக்கு 4 நாள் தூங்கிட்டு இருந்த mk stalin நீ கேட்குறாங்க, அவர் எப்படி பதில் சொல்ல நீ எடுத்து பாருங்க. அதெல்லாம் வந்தப்ப நடவடிக்கை எடுத்தாச்சு.
என்ன தவறு செய்றாங்க? வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துட்டுமே, வந்து தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு.
இந்த மாதிரி ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியோ இல்லாட்டி ஒருவேளை மத்தியில் ஏதாவது கவர்மெண்ட்டு நரேந்திர மோடியோ பதில் சொன்னால் நீ ஏற்றுப்ப மீடியா? அந்த தெனாவட்டா பதில் சொல்கிறாரு. அவர் முதலமைச்சர் தானே, வேற ஒரு ராஜா கிடையாது, இல்லை குறுநில மன்னன் கிடையாது. நாட்டில் ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சு முதலமைச்சர் உட்கார வச்சிருக்கோம். பதில் இப்படி கொடுப்ப நடவடிக்கை கிடையாது. உங்க வீட்டில் நடந்த இது மாதிரி பேசியான்னு கேட்குறேன்.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
நிக்தா இவருடைய கணவர் தலைமைச் செயலகத்துல பணியாற்றார் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய இன்ஃபுளுன்ஸ் அடிப்படையில் தான் இவ்வளவு நடந்திருக்கு. எந்த விதமான புரோட்டோகாலையும் ஃபாலோ பண்ணாம ஒட்டுமொத்தமான சிஸ்டமும் ஒரு பெண்ணுக்காக, நிக்தாங்கிற ஒரு பெண்ணுக்காக இயங்க வேண்டிய தேவையும் அவசியம் வந்துச்சு. அது யாரு? அவ புருஷன் யாரு? அவனை கொன்னுட்டு யாரோ ஒருத்தருடைய அதிகார திமிருக்காக தலைமைச் செயலகத்துல வேலை பார்த்தனா பெரிய புடுங்கியாடா? தலைமைச் செயலகத்துல வேலை பார்த்தா தலைமைச் செயலகத்துல இருந்து போன் வந்துருச்சு, டிஜிபி போன் பண்ணிட்டாரு, ஏடிஜிபி போன் பண்ணா அத்தனை காவலர்களும் சேர்ந்து அடிச்சு கொள்வீங்களா?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குற?
ஏண்டா ஏய்,
இது இதை கேட்பதற்கு தமிழ்நாட்டுல ஒரு மனிதநேய ஆர்வலர்கள் கூட இல்லையா? மரியாதைக்குரிய திருமாவளவனோ இல்ல மரியாதைக்குரிய வந்து கம்யூனிஸ்டுகளோ இல்ல காங்கிரஸ் கட்சியோ ஒருத்தன் கூட உங்க கட்சியில ஆம்பளை இல்ல. துள்ள துடிக்க ஒருத்தன் கொலை செய்யப்பட்டிருக்கான். இந்த சிசிடிவி எங்கடா போனீங்க? சாத்தான்குளத்துக்கு அத்தனை பேர் துடிச்சிங்களடா, துடிச்சிங்களே. இப்ப எங்க போயிட்டீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி,
உயிர் கடைசியா உடம்புல ஒட்டிட்டு இருக்குல்ல ஒரு துளி, அந்த ஒரு துளி உடம்புல உயிர் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கடைசி நிமிடம் வரை இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான அரசியலை நான் இன்னும் சத்தமா பேசுவேன், இன்னும் சத்தமா பேசுவேன்.
குரலற்றவர்களின் குரலாக ஒழிப்பும் சொல்லிட்டு தமிழ்நாடு அரசும் காவல்துறைக்கு முட்டு கொடுக்குற அயோக்கிய நாய்கள் உங்க வீட்டுல இல உளுந்தா இப்படித்தான் முட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்க தோணுது.
இன்னொரு புறம் என்னுடைய மிக கடுமையான வன்மையான இதய சுத்தியோடு கூடிய கடும் கண்டனங்களை காவல்துறைக்கு, சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் வந்து பதிவு செய்து கொண்டு விருப்பு வெறுப்பின்றி அந்த காவல்துறையினருக்கு என்னுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துவிட்டு
நல்லா
பூம்புர
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே எரிஞ்சு தானே, புதைச்சிடலாம்.
நான் என்ன கேட்கிறேன், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நீங்க அதிமுக எதிர்த்தீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்தீங்க. ஆனா இந்த 4 வருஷம் இந்த திமுகவோட கேடுகட்ட கேவலமான கருணாநிதி ஆட்சியை பத்தி ஏன் எவனும் வாயை திறந்து பேச மாட்டீங்க? இப்ப செந்தில்வேலு அவர் வீடியோல பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா,
இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லை, எந்த ஆட்சியாக இருந்தாலும் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு தங்களுக்கு ஒரு கட்டற்ற அதிகாரமும் சுதந்திரமும் இருப்பதாக ஒரு எண்ணம் இருப்பது உண்மை.
இந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, அந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியா இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகள் சில பேர் ஆணவத்தின் உச்சத்துல செயல்படுவாங்க. ஏன் ஆணவத்தின் உச்சத்துல செயல்படுறாங்க? அந்த ஆணவத்தின் உச்சத்துல செயல்படக்கூடிய நபர்களை கட்டுப்படுத்த வேண்டியதுதானே ஸ்டாலினுடைய வேலை.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா?
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
அவர் தானே சர்வாதிகாரி, அவர் தானே காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய சர்வாதிகாரி.
சீக்கில சிக்கின பாண்டி மாதிரி இருக்கான்டா. என்ன பண்றது, இருக்கான் அப்படிதான் இருக்கான். உண்மையை சொல்ல முடியுமா?
அப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா, செந்தில்வேலு அன்னைக்கு ஒரு வாய் இன்னைக்கு ஒரு வாய் அப்படின்னு ஏன் ஒவ்வொரு இடத்துலயும் வாய் வைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
உழுவடா நானு, நீ எல்லாம் ஜால்ரா தான்டா போடுவேன். நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்குன்னு அடிச்சிட்டு என்கிட்ட வந்துகிட்டேன்.
மானம் இல்ல, சர்வாதிகாரி, எங்களை சீண்டி பார்க்காதீங்க, தொட்டு பார்க்காதீங்க, என்ன பண்ணிடுவே நீ? உன்னை சீண்டி பார்த்தாலோ உன்னை தொட்டு பார்த்தாலோ என்ன பண்ணிடுவே நீ?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை SUBSCRIBE செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.